ஹாய் மோட்டு ஃபேமிலி, இன்றைக்கி வந்து அம்மா அப்பா வீட்டுக்கு வராங்க. ஸோ அதனால் வந்து நான்வெஜ் எடுத்திருக்கேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து ஆக்சுவலாக நான் வந்து சிக்கன் வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணணும். பட் ரொம்ப க்ரேவிங்ஸாக இருக்கிறதுனால நானும் வந்து ஒரு டூ பீஸ் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சுக்கா வந்து செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டே வந்து சிக்கன் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு அதிலே வந்து சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வந்து நார்மலாக செய்யும் போது மசாலா வந்து பார்த்திங்கன்னா அதில் அப்சர்வ் ஆகாது. ஸோ ஒரு ஒன் ஹவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்னேட் பண்ணி வச்சுட்டு, ஸோ சுக்காக்கு என்னென்னலாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ சுக்காக்கு எப்போயுமே வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து சில்லி பவுடர் எல்லாமே நான் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டேன். ஸோ மெயினாக ஒரே ஒரு பவுட்ரு மட்டும் தான் ஆட் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேட் கறி மசாலா. ஸோ இந்த மசாலா வந்து நான் மேலே வந்து லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ லைட்டாக வந்து பெப்பர் வந்து தூவிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ சிக்கன் சுக்கா வந்து சிம்பிளான ரெசிபி வந்து ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் வந்து செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். அண்ட் ஃபைனலாக வந்து கொத்தமல்லி வந்து தூவி இறக்கிக்கலாம். ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக் பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இது என்ன பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ப்ரௌனி. ஸோ எனக்காக வந்து எங்கள் ஆன்ட்டி வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க இந்த டைமில் வந்து. ஸோ நான் சாப்பிட்ணுன்னு அவங்க ஆசையாக எனக்காக செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks aunty. And then வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் பிரசாதம் வந்து என்னோடய மாமாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் தான் இருக்குது.
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ், உனக்கு ஒரு லட்டு பிடிக்கும்ல, அதனால எங்கள் மம்மி டாடி உனக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஒரே ஸ்வீட்ஸ்.
ஸ்வீட்ஸ் இல்லை, அது ஆக்சுவலாக அது வந்து ஹெல்த்தியான லட்டு.
அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற டைம் வந்தாச்சு. ஸோ அம்மா அப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye bye.